ஜனவரி மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூ உலகின் ஆழ்பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதே, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையையும் அவருடைய கைகளே உருவாக்கின. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். திருப்பாடல் 95 3 முதல் 7 முடியுள்ள இறைவசனங்கள். மாண்புமிகு இறைவனே, எல்லா தெய்வத்திற்கும் மேலான தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, உலகில் யாவற்றையும் படைத்து பராமரிக்கிறவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தாழ்பணிந்து உமையே நாங்கள் தொழுகிறோம். உம்முன் முழந்தாளிடுகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள், நீர் பேணி காக்கும் ஆடுகளாகிய நாங்கள், எங்கள் ஆயனாகிய உம்மல்லத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக, பராமரித்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரர். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்திருக்கின்றீர், எங்களை பராமரித்திருக்கின்றீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பியிருக்கின்றீர். எங்களை எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் நீர் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருக்கின்றீர். செய்த எல்லா தொழில்களையும் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தீர். நாங்கள் சந்தித்த மனிதர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி எங்களையும் ஒரு ஆசீர்வாதத்தின் கருவியாக நீர் மாற்றினீர். இன்றைய நாள் முழுவதும் உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுத்தீர். எங்களை சுற்றிலும் எங்களை விசாரிக்க, எங்களோடு கூட உடன் பயணிக்க நல்ல நண்பர்களை கொடுத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை ஆராதித்து துதித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தியிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறையும் வராது என்று சொல்லி நீரே இன்றைய நாள் முழுவதும் எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்தீர். எங்கள் குறைகளை நிறைவாக்கினீர். எங்கள் பலவீனத்தில் பலனாய் வந்தீர். சோர்ந்து போன நேரமெல்லாம் எங்களை தூக்கி சுமந்தீர். எல்லாம் முடிந்தது என்று விட்டு கொடுத்த நேரமெல்லாம் நம்பிக்கை கொடுத்தீர். ஒரு தோள் கொடுக்கும் தோழனாக, எங்கள் இதய வேந்தராக, மணவாளராக, எங்கள் ஆத்தும நேசராக எங்கள் கூடவே நீர் நெருங்கி பயணித்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அப்பா, உம்முடைய தெய்வீக அன்பை உணர்ந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எத்தன்மையராயிருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் பொழுது நாமும் அவரை போல இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். அவரை எதிர்நோக்கி இருக்கிற அனைவரும் அவர் தூயவராயிருப்பது போல் தம்மையே தூயவராக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாள் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நீர் எம்மை எப்படியாய் நேசிக்கிறீர் என்றீர். அப்பா, இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் எங்களை பிள்ளைகள் என்று அழைக்கின்றீர். நீர் எங்களுக்கு தகப்பனாயிருந்து ஒரு பிள்ளைக்குரிய பாசத்தோடு எங்களை நீர் பார்க்கின்றீர். அப்பா, உம்மை முகமுகமாய் பார்க்கக்கூடிய கிருபை நீர் எங்களுக்கு தருவீர். உம்மோடு கூட இணைந்து வாழ்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உம்மை எதிர்நோக்கி இருக்கிற நாங்கள் உம்மை போல பரிசுத்தராய் தூயோராய் வாழ வேண்டும் என்பதுதான் உம்முடைய திருவுளமாயிருக்கிறது. பாவங்களை நீக்க இந்த உலகத்திற்கு மனித மகனாகிய நீர், அப்பா இறை மகனாகிய நீர் எங்களுடைய பாவங்களை போக்க எங்களுக்காக ஒரு மனித வடிவில, ஒரு சிறு குழந்தை வடிவில இந்த உலகத்திற்கு விண்ணக மகிமை துறந்து வந்தீர். ஆமாண்டவரே, பாவங்களை நீக்கதான் நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர். உம்மிடம் பாவம் இல்லை. உம்மோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்பவர் எவரும் உம்மை கண்டதுமில்லை அறிந்ததுமில்லை என்று சொல்லி இன்றைய நாள்ல பாவத்தை குறித்ததான நம்முடைய வார்த்தையை ஆண்டவரே எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்து வாழும் பொழுது எங்களுக்குள் பாவம் இருக்காது. உமையே நாங்கள் தியானித்து தியானித்து அப்பா நாங்கள் உம்மை போல மாற இன்றைய நாள் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய பரிசுத்த நாம திருவிழாவை அப்பா இயேசு என்ற அந்த நாமத்தினுடைய மகிமையை கொண்டாடுகின்ற அந்த நாள்ல எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா நாங்கள் இயேசு என்ற அந்த அதிகாரமுள்ள நாமத்தை விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்பா எங்களுடைய மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமத்தை விண்ணுலகோர் மண்ணுலகோர் மேலுலகோர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடும் ஒரே நாமத்தை அப்பா நாங்கள் ஆராதிக்கின்றோம். இயேசு என்னும் நாமத்தில் தான் எங்களுக்கு வல்லமை உண்டு. இயேசு என்னும் நாமத்தில் தான் எங்களுக்கு மீட்பு உண்டு. இயேசு எனும் நாமத்தில் தான் எங்களுக்கு சுகம் உண்டு. இயேசு எனும் நாமத்தில் தான் நாங்கள் விரும்பி தேடுகிற சமாதானம் உண்டு. இயேசு எனும் நாமத்தில் தான் நாங்கள் விரும்பி தேடுகிற நிம்மதி உண்டு என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர் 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 என்று உம்மை துதிபாடி மகிழ்கின்ற இந்த நாள்ல அப்பா எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு மகனையும் மகளையும் இயேசு என்ற அந்த அதிகாரம் உள்ள நாமத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம்.
எங்கள் உச்சந்தலிருந்து எங்கள் உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்புகள் எல்லாமும் மச்சைகள்ல எங்கள் உடல்ல இருக்கிற பலவீனங்கள், உள்ளத்துல இருக்கிற பலவீனங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்கள், எங்களுடைய சோர்வுகள், உலகத்தை குறித்ததா இருக்கிற உலக பாவத்தை குறித்த, சாபத்தை குறித்த, மரண கட்டுகளை குறித்ததா இருக்கிற எங்களுடைய பயங்கள், எங்களுடைய கலக்கங்கள், ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய கட்டுகள், விண்ணுலகத்துல வானுலகத்துல சுற்றி திரித்து கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் யாவற்றையும் உடைய ரத்தத்தின் வல்லமையினால அப்பா மகா பரிசுத்தமுள்ள இயேசு என்ற அந்த நாமத்தின் வல்லமையினால பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு நாங்கள் தள்ளுகிறோம் ஐயா. எங்களை சுற்றிலும் இயேசு என்ற அந்த நாமத்தின் வல்லமை, உடைய ரத்தத்தின் வல்லமை எங்களை மூடுவதாக, எங்களை பாதுகாப்பதாக, எங்களுடைய குடும்பங்களை முத்திரையிடுவதாக. சாத்தானுக்கும் சாத்தானுடைய எல்லா விதமான கட்டுகளிலிருந்தும் பூரண விடுதலை பெற்ற மகனாக மகளாக நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிக்கக்கூடிய வல்லமையை உம்முடைய நாமத்தினால நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. என் நாமத்தினால், இயேசு என்ற அந்த நாமத்தினால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய நாமத்தினால எல்லா ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இயேசு என்ற நாமத்தின் வழியாக விண்ணகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்கள் மீது பொழியப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. அப்பா எபேசியர் 1:3 நாங்கள் வாசிக்கிறது போல கிறிஸ்து இயேசு வழியாக விண்ணகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்குள்ள பொழியப்பட்டிருக்கிறது என்று பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தின் மூலமாக தான் அப்பா இதோ உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நாங்கள் தூயோராகவும் மாசற்றோராகவும் இருக்கும்படி அப்பா பிதா எங்களை முன்குறித்து வைத்து என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம் அப்பா. அப்படியாக நாங்கள் இயேசுவின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் மூலமாக பரலோகத்திற்குரியவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த இயேசு என்ற அந்த நாமத்தின் மூலமாக இதோ விண்ணகத்திற்குரிய கதவுகள் எங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் பாவங்களிலிருந்து, எங்கள் பலவீனங்களிலிருந்து, எங்கள் குற்றம் குறைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற்று விடுதலையை தந்து ஆண்டவரே உம்மை அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய உரிமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த இயேசு எனும் நாமத்தினால எதை கேட்டாலும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தினால எங்களுக்கு தேவையான எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களையும் வாஞ்சித்து உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரையும் மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற கலக்கங்கள், இருதயத்தில் இருக்கிற பல்வேறு விதமான கேள்விகள், குழப்பங்கள் யாவற்றிற்கும் உம்முடைய நாமத்தினாலே பிள்ளைகள் பாப்பா விடையை பெற்றுக்கொள்வார்களாக. சோர்வுகள் இருந்து, அசதிகள் இருந்து, உலகப்புறமான கவலைகள் இருந்து, பயங்கள் இருந்து பூரண விடுதலையை உம்முடைய நாமத்தினாலே பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய பரிசுத்த திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, எல்லா சாத்தான் விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் நீர் வேறறுப்பீராக. உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு இருதயங்களிலும் ஊற்றப்படுவதாக. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, சமாதானமற்ற நிலைகளோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் அப்பா திரு குடும்பத்தில் நிலவிய சமாதானம், சந்தோஷம், இயேசு என்னும் நாமத்தினால வருகின்ற சமாதானம், சந்தோஷம், தெய்வீக அமைதி ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா பார்வோனின் படைகள், பெலிஸ்திய படைகள், அப்பா எல்லா கோலியாத்தின் படைகள் முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் முத்திரையிடுவீராக, ஒவ்வொரு உள்ளங்களையும் முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இருதயத்திலிருந்து அவர்கள் எழுப்புகின்ற விண்ணப்பங்கள், இருதயத்திலிருந்து அவர்கள் எழுப்புகின்ற எல்லா விதமான கண்ணீர் நிறைந்த மன்றாட்டுக்களுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. அப்பா எல்லா விதமான பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நீர் நிரப்புவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை தருவீராக. மரண வேலையில உடனிருப்பீராக. அப்பா அவர்கள் சுகப்படுத்துவது அவர்களை சுகப்படுத்துவது உம்முடைய சித்தமானால் உம்முடைய காயப்பட்ட கரத்தை நீட்டி ஒரு பூரண விடுதலையை, உம்முடைய வார்த்தையை அனுப்பி ஒரு பூரண விடுதலை நீர் கட்டளையிடுவீராகப்பா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மாத்திரமல்லாமல் தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளின் நிமித்தமாக, ஏமாற்றங்களின் நிமித்தமாக, தோல்விகளின் நிமித்தமாக வாழ்வதற்கு தைரியமின்றி இந்த வாழ்க்கையை நான் வாழ்வதை விட சாவதே மேல் என்ற ஒரு மனநிலையோடு கூட இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்த கொட்டைகளை முத்திரையிட்டு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, நீர் ஆளுகை செய்வீராக. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. இம்மட்டுமாய் காத்த எபினேசர், இனியும் நீர் எங்களை காப்பீர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.